வணக்கம். நாமதேயம் வந்து டி ராமலிங்க சிவாச்சாரியார், சரிங்களா? ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட குண்டுக்கரை ஸ்ரீ சாமிநாத சாமி ஆலயத்திலிருந்து இன்றைய தினமானது ரொம்ப விசேஷமான ஒரு என்ன சொல்றது, நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய நண்பராகப்பட்டவர் இன்னைக்கு நம்மளது குண்டுக்கரை சாமிநாத சுவாமி ஆலயத்திலே தரிசனத்திற்காக வந்திருக்கார். ரொம்ப சிறப்பா வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ செய்யணும் பண்ணணும், நம்ம கோயிலை பத்தின 11 முருகனை பத்தின வீடியோ செய்யணும்னு சொல்லி விருப்பத்தின் அடிப்படையில இந்த 11 சுப்பிரமணியரை பத்தின இந்த கோவில், அதாவது முதல்ல இந்த கோவிலோட வரலாறு சொல்லிடுறேன், அதில் தொடர்ந்து இந்த 11 சுப்பிரமணியரோட ஹிஸ்டரி சொல்லிடுறேன். ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட ஆலயம் இந்த ஆலயம். இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்துல ரொம்ப ஃபேமஸ் வந்து ராஜா வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா பாஸ்கர சேதுபதினு சொல்லுவோம். ராமேஸ்வரத்தினுடைய அந்த மூன்றாம் பிரகாரத்தை கட்டினவர். அந்த மாதிரி ரொம்ப எண்ணற்ற நற்செயலுக்கு அதிகாரியானவர் அவரு. அந்த மகாராஜா என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து பாத்தீங்கன்னா சுவாமிமலை முருகனை போய் தரிசனம் பண்றாரு. அவர் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பண்றாரு, ஒரு 11 வாரம் கணக்கு வச்சு அவர் தரிசனம் பண்றாரு. சுவாமிமலை போய் ஒவ்வொரு வாரம் தரிசனம் பண்றாரு. அப்ப என்ன பண்றாரு, முருகன் வந்து கனவுல 11 வாரம் முடிய போற சமயத்துல கனவுல வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ராமநாதபுரத்தினுடைய உங்களுடைய அந்த போர் பயிற்சி பண்ற இடத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன சன்னிதானம் இருக்கு, அங்க ஒரு முருகன் சன்னிதானம் இருக்கு. அந்த கோவிலை வந்து புனருத்தாரணம், அதாவது திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி மூல விக்கிரகத்தை மாத்திட்டு புது விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் செய்து வா, செய்து வழிபட்டு வந்தால் உனக்கு வந்து வம்சவிருத்தி ஏற்படுத்தி தரேன்னு சொல்லி சொல்றாரு. முருகன் கனவுல சொல்றாரு. உடனே ராஜா எல்லாரையும் விட்டு இந்த கோவிலை தேட சொல்றாங்க. இது வந்து பக்கத்துல இருக்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய இன்னைக்கு வந்து ஸ்கூலோட கிரவுண்டு. ஒரு காலத்துல இதுதான் வந்து அந்த பயிற்சி பள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த நம்மளுடைய அந்த போர் பயிற்சி பள்ளி மாதிரி இருந்த இடம் அது. அந்த இடத்துக்கு பக்கத்துல இந்த இடத்துல ஒரு முள்ளு காட்டுக்குள்ள ஒரு சின்ன சன்னிதானத்துல முருகன் மட்டும் இருந்திருக்காரு. அப்ப என்ன பண்றாருன்னா ராஜா வந்து இந்த கோயிலை திருப்பணி பண்றாரு. திருப்பணி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா மூலவர் விக்கிரகத்தை வந்து என்ன பண்றாருன்னா புதுசு பண்ணி வைக்கிறாங்க.
இந்த மூலவர் விக்கிரகத்தையும் வள்ளி தெய்வானையும் புது விக்கிரகம் பிரதிஷ்டை பண்றாரு. இதெல்லாம் பண்ணி வழிபட்டு வராங்க. ஆனா அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமா இங்க முருகன் இருக்காருன்னு தெரியல. அதுக்கான எந்த ஒரு என்ன சொல்றது கணக்கீடும் இல்லை. இதெல்லாம் நடந்தது சுமார் 400 வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா? ஏன்னா பாஸ்கர சேதுபதி மகாராஜா காலத்துல வந்து நடைபெற்ற விஷயம் இது. அப்ப அவர் என்ன பண்றாரு, இந்த முருகனை வழிபட்டு வராரு. அதுக்கப்புறம் அவருக்கு வம்சவிருத்தி ஏற்பட்டுதான் இன்னைக்கு ஏனைய ராஜாக்கள்லாம் இப்ப அவருடைய ராமநாதபுரம் மாட்சிமை தாங்கிய மகாராணி ராஜேஸ்வரி நாச்சியார் அவர்களுடைய நிர்வாகத்துக்கு உட்பட்டு இந்த கோயில் செயல்பட்டு இருக்கு. இந்த ஆலயத்துல ரொம்ப விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுவாமி வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா 3 விஷயத்த வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம் சொத்து பிரச்சனை, ரெண்டாவது விஷயம் கோர்ட்டு கேஸு. இந்த சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கோர்ட்டு கேஸ் வந்துடும் எப்படியும். இந்த கோர்ட்டு கேஸ்ல ஒரு நல்ல அற்புதமான முடிவுகளை தரார். நம்ம பக்கம் நியாயம் மட்டும்தான் முக்கியம், வேற எதுவும் தேவையில்லை நம்ம பக்கம். அப்ப அந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து சரி பண்ணி கொடுக்குறாரு. எல்லாத்த விட என்ன பண்றாருன்னா வம்சவிருத்தி ஏற்படுத்தி தர்றாரு. எல்லாரும் குழந்தை இல்லைன்னு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. அந்த குழந்தைக்கு இங்க அற்புதமான ஒரு ஆலயமா இருக்கு. என்னன்னா ரொம்ப நீங்க பகீரத பிரயத்தனம்லாம் பண்ண வேண்டாம், ரொம்ப சிம்பிள். இவர்கிட்ட வந்து குழந்தை வர வாங்குறது வந்து ரொம்ப ஈஸி. என்னன்னா கந்த சஷ்டி 7 நாளும் 6 நாளும் நீங்க வந்து விரதம் இருந்து கந்த சஷ்டி அந்த 6 நாளும் இவரை தரிசனம் பண்ணணும். அந்த 6வது நாள் கணவன் மனைவி இருவரும் வந்து விரதம் இருக்கணும். விரதம் இருந்து 7வது நாள் பூர்த்தி அன்னைக்கு திருக்கல்யாணத்தன்னைக்கு அவர் சாப்பாடு போட்டுட்டு தான் கல்யாணம் பண்ணிக்குவாரு. இங்க சாயந்தரம் தான் திருக்கல்யாணம். அதனால என்னன்னா திருக்கல்யாணத்தன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு எல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்குவாரு. அவருடைய அன்னதானம் சாப்பிட்டு அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டு சாயந்தரம் திருக்கல்யாணம் தரிசனம் பண்ணிட்டு நீங்க ஊருக்கு போனீங்கன்னா அடுத்த வருஷம் அதே திருக்கல்யாணத்துக்குள்ள நீங்க வரும்போது உங்க குழந்தையோட வருவீங்க தரிசனத்துக்கு. அப்பேற்பட்ட அற்புதமான மூர்த்தி அவரு. அந்த ஆலயத்துல ஒரு என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா உலகத்துல எங்கேயுமே இல்லாத ஒரு விக்கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா முருகனை பூஜை பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆகமம் இருக்கு. என்னன்னா குமார தந்திரம்னு பேரு. இந்த குமார தந்திர ஆகமத்துல மட்டும்தான் இவர் இருக்கார். இந்த குமாரதந்திர ஆகமத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஒருமுக சுப்பிரமணியர், அதாவது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு தலை 4 கை கரங்களோட இருக்கக்கூடிய முருகனை ஒருமுக சுப்பிரமணியர்னு சொல்லுவோம். அந்த முருகன் வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா சூரன்ட சண்டைக்கு போறாரு. சரிங்களா? முதல்ல எடுத்தோன்னே எல்லாம் வேல் வாங்கல, அவர் வந்து சூரனை சம்ஹாரம் பண்றதுக்கு தான் வேல் வாங்கினாரு. அப்ப அந்த அதாவது குமாரதந்திர படி சொல்றேன் நான், அதாவது ஆகமப்படி நம்ம சினிமால வந்ததோ அது வந்து வேற, அதனுடைய என்ன சொல்றது சினிமாவினுடைய அழகுக்காண்டி அவங்க சில சேர்மானங்கள் சேர்த்திருப்பாங்க, அதுக்கிட்ட போக வேண்டாம் நம்ம. அப்ப இந்த குமாரதந்திர ஆகமப்படி என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கந்தசஷ்டி 6 நாள்ல ஒரே நாள்ல சூரசம்ஹாரம்ங்கிறது ஆகமத்துல எழுதப்படல. 6 நாளும் ஒவ்வொருத்தரும் அவர் சூரசம்ஹாரம் பண்றாரு, ஒவ்வொரு சூரனை சம்ஹாரம் பண்றாரு. அதாவது எடுத்தோடனே என்ன பண்றாரு, முதல் நாள் வந்து குழந்தையா இருக்காரு அவரை அவர் வந்து 6 முகத்தோட முதல் முதல்ல குழந்தையா இருந்தவர் பெரிய மனுஷனாய் தரிசனம் காட்டுறார். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரெண்டாவது நாள் வந்து அஜமுக சம்ஹாரம்னு பேரு. அஜமுக சம்ஹாரம்னா அஜமுகத்தை ஆட்கொண்ட நாதரா சொல்றோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆட்டை வந்து அவர் ஒரு மந்திர ஹோமத்தினால வரக்கூடிய ஒரு ஆடு. அந்த ஆட்டை வந்து அவர் ஜெயிச்சு தன்னுடைய வாகனமா ஆக்கிக்கிறார். ஆட்டை வந்து ஜெயிச்சுக்கிறார். ரெண்டாவது நாள் தாரகாசுரவதம், மூணாவது நாள் கஜமுகாசுரவதம், நாலாவது நாள் சிங்கமுகாசுரவதம், அஞ்சாவது நாள் தான் சூரன்ட சண்டைக்கு போறார். அப்ப இந்த சூரண்ட சண்டைக்கு போகும்போது என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னா, சூரன் வந்து என்ன சொல்றாரு, இந்த குழந்தை என்னை ஜெயிச்சிடுமா, இப்பாலகன் என்னை வெய்துட்டானோ அப்படின்னு கேக்குறாரு. அப்ப வந்து முருகன் என்ன சொல்றாருன்னா, நான் குழந்தை இல்லப்பா, இந்த மாதிரி எனக்குள்ளேயும் ஒருத்தர் இருக்காரு, அவரை வர சொல்றேன்னு சொல்லிட்டு 6 சிரங்களும் 12 கரங்களும் கொண்டு, அதாவது 6 முகம் 12 கரங்களும் கொண்டு சுவாமி காட்சி கொடுக்குறாரு. அதாவது வந்து என்னன்னா, இந்த முருகனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ரொம்ப பெரிய உருவம்னு சொல்லி நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம தரிசனம் பண்றது இந்த சண்முக உருவத்தை தான். அப்ப இந்த 6 முகமும் 12 கரங்களோட சாமி காட்சி கொடுக்குறாரு. அப்ப சொல்றாரு, அப்பா முருகா, அதாவது பாலகனே, உனக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன் கேளு. என்னன்னா, சிவனை தவிர எவனாலையும் என்னை வெல்ல முடியாது, அதனால நீ போய் சிவனை அழைச்சிட்டு வான்னு முருகனை விரட்டி விடுறாரு. அப்ப அஞ்சாவது நாள் சூரசம்ஹாரத்துல அஞ்சாவது கந்த சஷ்டியில அஞ்சாவது நாள் சூரன் வந்து திரும்ப விரட்டி விட்டுறாரு முருகனை. திரும்ப ஆறாவது நாள் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, சூரனை அடக்கிறதுக்கு இவருக்கு வேற வழியே தெரியல, என்ன பண்றதுன்னு. அப்ப என்ன பண்றாருன்னா, சூரன் முதல்ல சண்டைக்கு ஒத்துக்கணும்ல, சண்டைக்கு அப்புறம் தான் போறலாம், பிரமாதமா நடந்ததெல்லாம் அப்புறம். அப்ப சூரன்ட்ட வந்து என்ன பண்றாருன்னா, சண்டைக்கு ஒத்துக்கணுங்கிறதுக்காண்டி 11 தலை 22 கரங்களோட காட்சி கொடுக்குறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈசான தத்புருட அகோர வாமதேவ சத்யோஜாதம் சொல்லக்கூடிய சிவனோட 5 முகமும் அதோ முகம், சரிங்களா, ஏதாவது வச்சத்புவம், விஸ்வபுவம், ஜெகத்புவம், ருத்ரபுவம், புவத்புவம்னு சொல்லக்கூடிய முருகனோட 6 முகமும் சேர்ந்த 11 தலைய 22 கையோட முருகன் வந்து சூரன்ட்ட விஸ்வரூப தரிசனம் காட்டுறார்.